Welcome to Jeni Crime Cuts. October ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒடிசா. அன்டைம்ல அசந்து தூங்கிட்டு இருந்த தாயும் அவங்களோட ரெண்டு வயசு குழந்தையும் திடீர்னு வாயில நுரை தள்ளி இறந்து போயிருக்காங்க. இப்படி திடீர்னு இறந்து போற அளவுக்கு அன்னைக்கு என்ன நடந்தது? தாய் மற்றும் அவங்களோட ரெண்டு வயசு குழந்தையோட உயிரை பறித்த அந்த கில்லர் யாரு? ஒரு மாசத்துக்கு அப்புறம் போலீஸ் எப்படி கில்லரை ரீச் பண்ணுனாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரியான கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தவங்களும் உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒடிசா கஞ்சம் மாவட்டம் அதிகான் கிராமத்துல கணேஷ் வசந்தி தம்பதிகள் வாழ்ந்துட்டு வராங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தால இந்த தம்பதிகளுக்கு ஒரு அழகான பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்போ இந்த குழந்தைக்கு ரெண்டு வயசாகுது. இந்த தம்பதிகளோட வாழ்க்கை மகிழ்ச்சியா போயிட்டு இருந்த இந்த சமயத்துல அக்டோபர் ஏழாம் தேதி காலையில கணேசனோட வீட்டுல இருந்து அழுக சத்தம் கேக்குது. சத்தம் போட்டு அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில ஓடி வந்த கணேஷ் அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கணேசனோட வீட்டுக்கு வந்த அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் அந்த வீட்டுல இருந்த ஒரு ரூமை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. இப்படி அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு அந்த ரூம்ல கணேசனோட ஒய்ஃப் வசந்தியும் அவங்களோட ரெண்டு வயசு குழந்தையும் வாயில நுரை தள்ளினபடி உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஷாக்கான விஷயம் என்னன்னா, அந்த ரூம்ல விஷமுள்ள நாகப்பாம்பு ஒண்ணு படம் எடுத்துட்டு இருந்திருக்கு. இந்த டைம்ல அங்க உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது, இந்த விஷமுள்ள நாகப்பாம்பு தான் தாய் மகள் ரெண்டு பேரையும் கடிச்சிருக்குன்னு. இதனால கொஞ்சம் கூட டிலே பண்ணாம தாய் மகள் ரெண்டு பேரையும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா போற வழியிலேயே தாய் மகள் ரெண்டு பேரும் விஷம் தலைக்கேறி பரிதாபமா இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து விஷமுள்ள அந்த நாகப்பாம்பை அடிச்சு வெளியில தூக்கி போட்டிருக்காங்க. இந்த டைம்ல அங்க இருக்கிற சில பேர் கஞ்சம் போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே கணேசோட வீட்டுக்கு வந்த போலீஸ் தாய் மகள் ரெண்டு பேரோட இறந்த உடலையும் அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல ரெண்டு பேரும் பாம்பு கடிச்சுதான் இறந்து போனாங்கன்னு கன்ஃபார்ம் ஆகுது. இதனால இது இயற்கையான மரணம்னு சொல்லி கேஸ க்ளோஸ் பண்றாங்க. ஆனா இனிமேதான் இந்த கேஸ்ல ஒரு புது ட்விஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த டைம்ல கஞ்சம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேகமா ஒரு நபர் ஓடி வராங்க. அந்த நபர் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆர்ல தாய் மகள் ரெண்டு பேரையும் தானா பாம்பு கடிக்கல, அவங்கள கொலை பண்றதுக்காக யாரோ பாம்பு தூண்டி விட்டுருக்காங்கன்னு சொன்னதை கேட்டு அங்க இருக்கிற காவலர்கள் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. இப்படி எல்லாரும் ஷாக் ஆகுற மாதிரி அந்த விஷயத்த சொன்ன அந்த நபர் வேற யாரும் இல்ல, இறந்து போன வசந்தியோட அப்பா, அதாவது கணேசனோட மாமனார். இந்த டைம்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணினதுனால போலீஸ் கணேச விசாரணைக்காக கூட்டிட்டு போறாங்க. போலீஸோட விசாரணையில கணேஷ் என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்படி என்னோட ஒய்ஃபையும் குழந்தையையும் கொலை பண்ணுவேன், பாம்பு அதுவாதான் ரூம்க்கு வந்திருக்கும், எனக்கு இத பத்தி எதுவும் தெரியாதுன்னு சொல்றாங்க. கணேஷ் சொல்ற இந்த விஷயம் நம்புற மாதிரி இருந்ததுனால போலீஸ் கணேச அரெஸ்ட் பண்ணாம வெளியில விட்டுட்டாங்க. போலீஸ் கணேச அரெஸ்ட் பண்ணாததுக்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கு. அது என்னன்னா, கணேஷ் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு போலீஸ் கிட்ட எந்த ஒரு எவிடன்ஸும் நேரடி சாட்சியும் இல்ல. இருந்தாலும் போலீஸ் இந்த கேஸ அப்படியே அசால்ட்டா விடாம கணேச பத்தி அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சில பேர்கிட்ட விசாரணை பண்ணிட்டு கணேசோட மாமனார் கிட்டையும் சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே ஒரு மாசம் கடந்து போனதுக்கு அப்புறம் கணேஷ் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ண போலீஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுல மேரேஜ் ஆன கணேஷ் வசந்தி தம்பதிக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தை பிறக்கிற வர கணேஷ் தன்னோட ஒய்ஃப் கூட சந்தோஷமா தான் குடும்பம் நடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனா குழந்தை பிறந்த சில மாசத்துக்கு அப்புறம் கணேஷ் தன்னோட ஒய்ஃப் கிட்ட அடிக்கடி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட சண்டைக்கு மெயினான ரீசன் என்னன்னா வரதட்சணை. எஸ், கணேஷ் தன்னோட ஒய்ஃப் கிட்ட உங்க அப்பா வீட்டுல போய் நகை வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்ணி அடிச்சு கொடுமைப்படுத்திட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கணேஷ் பண்ற டார்ச்சரை தாங்க முடியாம வசந்தி தன்னோட ஹஸ்பண்ட் வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்றாங்கன்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. வசந்தி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது கணேசுக்கு தீராத கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சில மாசங்கள் பிரிஞ்சு வாழ்ந்திருக்காங்க. இதுக்கப்புறமா மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த தம்பதிகள் குழந்தையோட எதிர்காலத்துக்காக பழைய பிரச்சனையை எல்லாம் மறந்து சேர்ந்து வாழலான்னு முடிவு பண்றாங்க. இப்படி சேர்ந்து வாழ்ந்த இந்த மூணு மாசமும் இந்த தம்பதிகளுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வராம தான் இருந்திருக்கு. ஆனா கணேஷ் மட்டும் வரதட்சணை கேட்டு சித்திரவதை பண்றதா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த தன்னோட மனைவிய பழிவாங்கணும்னு துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கான சமயம் என்னைக்கு வரும்னு காத்துட்டு இருந்த கணேஷ் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னோட அப்பா பேர்ல ஒரு சிம் கார்டு வாங்குறாங்க. அந்த சிம் கார்டை யூஸ் பண்ணி உள்ளூர் சுற்றுவட்டார பகுதியில இருக்கிற சில பாம்பு பிடிக்கிறவங்க கிட்ட சிவன் கோவில்ல வழிபாடு நடத்துறதுக்காக ஒரு விஷமுள்ள நாகப்பாம்பு வேணும்னு கேட்டிருக்காங்க.
கணேஷ் கேட்ட மாதிரியே சில நாட்களுக்கு அப்புறம், அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி பசாந்தா ஆச்சாரியா அப்படிங்கிற ஒரு பாம்பாட்டி பைகாசாகி கிராமத்துல இருந்து பிடிச்ச ஒரு நாகப்பாம்பை பிளாஸ்டிக் ஜாடியில அடைச்சி கணேஷ் கிட்ட கொடுக்கறாங்க. யாருக்கும் தெரியாம அந்த நாகப்பாம்பை வீட்டுக்கு கொண்டு வந்த கணேஷ் அந்த பாம்பை தன்னோட வீட்டுல மறைச்சு வைக்கிறாங்க. கரெக்டா அக்டோபர் ஆறாம் தேதி நைட்டு தன்னோட ஒய்ஃபும் ரெண்டு வயசு குழந்தையும் வீட்டோட சென்டர்ல இருந்த ஒரு ரூம்ல தூங்க போனதுக்கு அப்புறம் கணேஷ் வேறொரு ரூம்க்கு தூங்க போயிருக்காங்க. சில மணி நேரம் கழிச்சு, அதாவது அக்டோபர் ஏழாம் தேதி அதிகாலை ரெண்டு மணிக்கு தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச கணேஷ் தன்னோட ஒய்ஃப் படுத்திருக்கிற ரூமை எட்டி பாக்குறாங்க. தாய் மகள் ரெண்டு பேரும் அசந்து தூங்கிட்டு இருக்கிறத பார்த்த கணேஷ் அந்த பிளாஸ்டிக் ஜாடியில இருக்கிற அந்த விஷமுள்ள நாகப்பாம்பை அந்த ரூம்குள்ள போட்டுட்டு டோரை லாக் பண்றாங்க. இதுக்கப்புறமா எதுவும் தெரியாத மாதிரி கணேஷ் அவங்களோட ரூம்க்கு தூங்க போறாங்க. நைட்டு ஃபுல்லா கணேஷோட ஒய்ஃபும் ரெண்டு குழந்தைங்களும் தூங்கிட்டு இருந்த அந்த ரூமை சுத்தி வந்த நாகப்பாம்பு அவங்க ரெண்டு பேரையும் கடிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே தாய் மகள் ரெண்டு பேரும் பாம்போட விஷம் தலைக்கேறி உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. இந்த டைம்ல தான் காலையில ரூம்க்கு போன கணேஷ் கத்திக்கிட்டே அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரையும் கூட்டிட்டு வந்து கதறி அழுது நாடகமாடி இருக்காங்க. கணேஷ் என்னதான் நாடகம் ஆடினாலும் கணேஷோட மாமனார் கொடுத்த கம்ப்ளைண்ட் படி இந்த கேஸ போலீஸ் தீவிரமா இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது நிறைய information கிடைச்சிருக்கு. சந்தேக மரணம்னு இந்த கேஸை எடுத்து விசாரிச்ச போலீஸ் அந்த சுற்றுவட்டார பகுதியில இருக்கிற எல்லார்கிட்டையும் கடந்த சில நாட்களா கணேஷோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்கும்போது ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த சில நாட்களா கணேஷ் பாம்பாட்டிகளோட மொபைல் நம்பரை கேட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் அடுத்த கட்ட நடவடிக்கையா உள்ளூர்ல இருக்கிற எல்லா பாம்பு பிடிக்கிறவங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது பசாந்தா ஆச்சாரியா அப்படிங்கிற நபர் என்ன சொல்றாங்கன்னா, சிவன் கோவில்ல வழிபடுறதுக்காக ஒரு விஷமுள்ள நாகப்பாம்பு வேணும்னு கேட்டு கணேஷ் என்கிட்ட இருந்துதான் அந்த நாகப்பாம்பை வாங்கிட்டு போனாங்க. தன்னோட மனைவி குழந்தைங்களை கொலை பண்ணதான் அந்த நாகப்பாம்பை வாங்கிட்டு போனாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. கணேஷ் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு போலீஸ்க்கு கிடைச்ச அந்த ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இந்த பாம்பாட்டி தான். இந்த கொலை நடந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் போலீஸ் கணேச அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒரு மாசமா கணேசுக்கு எதிராக இருக்கிற எல்லா எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த கேஸ்ல கணேஷ் தன்னோட ஒய்ஃபையும் குழந்தையையும் கொலை பண்ணினதுக்கு இன்னொரு ரீசனையும் சொல்லியிருக்காங்க. அந்த ரீசன் என்னன்னா, ஒடிசா கவர்மெண்ட்ல இருந்து தற்செயலா விபத்து நடந்தாலோ அல்லது பாம்பு கடி இந்த மாதிரியான இயற்கையான மரணம் ஏற்பட்டாலோ நிவாரண தொகையா நான்கு லட்சம் ரூபாய் வழங்குறது வழக்கம்னு சொல்லப்படுது. அதனால தான் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்த தன்னோட மனைவிய பாம்பை வச்சு கொலை பண்ணிட்டு அரசு தரப்புல இருந்து வழங்கப்படுற அந்த நாலு லட்சத்துக்கும் ஆசைப்பட்டு தான் கணேஷ் இந்த இரட்டை கொலைய பண்ணினதா போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
யாருக்கும் தெரியாம காட்டு பகுதியில இருந்து பாம்பை பிடிச்சு கொடுத்த இந்த பாம்பாட்டிக்கு வனச்சட்டத்தின் கீழ் என்ன தண்டனை கொடுக்கலாம்? அந்த பாம்பாட்டி பிடிச்சு கொடுத்த பாம்பை வச்சு தன்னோட மனைவியையும் மகளையும் கொலை பண்ணின இந்த கணேசுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற விசாரணை இன்னும் கோர்ட்ல போயிட்டு தான் இருக்கு. மேரேஜ் ஆகுற அன்னைக்கு ஒரு பெண் தன்னோட சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இனிமே நம்மளோட ஹஸ்பண்ட் தான் நமக்கு எல்லாமேன்னு நினைச்சு தன்னோட மாமியார் வீட்டுல சந்தோஷமா அடியெடுத்து வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்கள் கிட்ட சில கணவன்மார்கள் வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மத்தியில பல பிரச்சனைகள் ஏற்படுது. சில பெண்கள் தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த அவல நிலை என்னைக்கு முழுமையா மாறும்னு தெரியல. இந்த கேஸ்ல வரதட்சணை கேட்ட கணவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்த வசந்திக்கும் அவங்களோட ரெண்டு வயசு குழந்தைக்கும் நேர்ந்த இந்த கொடூரத்தை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.